வணக்கம் இது என்ன முன்னாடி இருந்த வீட்டில் வந்து ஒரு ஷூட்டிங் சம்பந்தமா ஒரு வீடியோ ஒன்று நாங்க எடுக்க வேண்டிய வெளியில இருந்தப்ப ஷூட்டிங் எடுத்த வீடியோ அது அந்த வீடியோ வந்து தேவையில்லாம வேற கேட் பண்ணி அவதூறு பறக்கிற விதமா யாரும் பரப்பிருக்காங்க ஸோ அது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தான் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன் அண்ட் அதை வந்து நாங்கள் இதை அவதூறு பரப்பிக்கோங்கன்னு சொன்னவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டாக அந்த நியூஸ் சேனல்லேருந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க பாலிமன் நியூஸ்ன்னா அவங்க ஆக்சுவலாக ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும் தேங்க்யூ ஸோ மச் அது விஷயமா அதை பரப்புறது யார் என்ன அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்திருக்கேன் ஸோ போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணியிருக்காங்க ஆக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லை அந்த வீடியோவில் எந்த ஒரு கேமராவும் இல்லை அந்த மாதிரி அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா நீங்கள் அதில் நிறைய இருக்கு அந்த வீடியோவில்

அந்த டைம்ல நான் வந்து இந்த படத்துல இந்த மாதிரி நான் ஒரு ஒரு என் அவர் ஒர்க் பண்றது அதுக்காக படத்துக்காக இந்த மாதிரி ஒன்று பண்ணணும்னு சொன்னேன் அப்ப வந்து அவர் வந்து தயங்குவார அப்படிங்கறதுக்காக இப்போ நீங்க எனக்கு அனுப்புங்க நீங்க நடிப்பீங்கன்னா இப்போ நீங்க பண்ண முடியுமா பண்ணி காட்டுங்கன்னு சொன்னேன் சோ அதுக்காக அவர் வந்து பண்ணறது நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம் அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னேன் அது போன உடனே உங்களுக்கு தெரியவில்லை நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இம்மிடியட்டா ஒண்ணு உங்களை டிரான்ஸ்ஜென்டர் நினைச்சுப்பாங்க அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் ட்ரான்ஸ்லெண்ட் தான் வந்து திருவான் இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்சு உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேல வந்து ஹாரஸ் பண்றது பண்றது ஆக்ட் இதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க அந்த மாதிரி ஆக்சுவலா செஞ்சாங்க உண்மையா சொல்லணும்னா ஒரு விஷயத்த சரியா விசாரிக்காம இமிடியட்டா ஒருத்தரை வந்து புடிச்சு ஹாரஸ் பண்ணி தாக்கிடுறாங்க ஆக்சுவலா அவங்க பண்ணதுதான் சமூக குற்றம் நம்ம கேள்வி கேட்கணும்னா அன்னைக்கு ஷூட் மாதிரி ஒரு வந்தாரு அங்க வந்து எதிர்பாரதமா அந்த மாதிரி சம்பவம் நடந்ததும் இப்ப நான் வந்து அவரோட மனைவி அந்த படத்தோட டைரக்டர் சோ எனக்கு இந்த விஷயம் நடந்த உடனே இமிடியேட்டா எனக்கு தெரிஞ்சிருச்சு நாங்க இமீடியட்டா போய் அந்த மெயின்டெனன்ஸ்ல நான் ஊர்ல இருந்து வந்த உடனே போய் அவங்கள பார்த்து பேசி இது என்ன ஏதுன்னு கேட்டு விளக்கமும் கொடுத்து முடிச்சிட்டோம் அது எல்லா பிரச்சனையும் அங்கேயே சால்வ் ஆயிடுச்சு இது நடந்து இப்ப ஏழு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு நாங்க இப்ப அந்த வீட்டுல குடியும் இல்லை நாங்க வேற வேலை பாத்துக்கோங்க

புகார் யார் மூலமா அது நான் இப்போ ரிவீல் பண்ண முடியாதுங்க அந்த யார் பரப்பனாலும் அவங்க மேல யார் என்னன்றது உங்களுக்கு தெரியாது கண்டுபிடிக்க சொல்லி சொல்லி பட் எனக்கு ஒரு ஆள் மேல ஆனா நான் உறுதியா தெரியாம மீடியால சொல்ல முடியாது அதனால என்னேன் அந்த குறிப்பிட விரும்பல இப்ப அந்த বিল্ডিংல இருக்காங்க புகார் கொடுத்தாங்க அந்த சமயத்துல அவங்கதான் ஒரு அந்த பிரச்சனையை தான் அந்த பிரச்சனையை இந்த பிரச்சனையை அப்படிதான் சம்பவம் அந்த அடுக்குமா

அரசியல் ரீதியான இந்த மாதிரியான அவதூறுகள் வந்து தொடர்ந்து இருந்துட்டுதான் இருக்கு அரசியலுக்கு வந்த நாள்ல இருந்தே என்னால இப்படிதான் வன்முறை வந்து தொடுத்துட்டு இருக்கிறாங்க ஒண்ணு என் குடும்பத்தை பத்தி ஆச்சரியமாக பேசுறது அந்த மாதிரியான விஷயங்கள் அப்புறம் என்னை பத்தியே தவறுதலான முறையில இது பண்றதுன்ற மாதிரி தொடர்ந்து இருந்துட்டு இப்ப அதுல இது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கடந்து போவதில்லை ஏன்னா இது குறிப்பாக ஒரு டெஸ்ட்ரூப்புக்காக பண்ண ஒரு விஷயம் ஒரு ஆண் வந்து கைகாரங்க டெஸ்ட்ரூப் பண்றது வந்து அதை சமூகத்துல வந்து இந்த அளவுக்கு அதை ஒரு வீடியோ எடுத்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி சம்பந்தம் இல்லாமல் அதுக்கு கீழே எவ்வளவு அக்ஸிங் கமெண்ட்ஸ் போடுறது அப்படிங்கறது அது என்ன வார்த்தையும் உங்களை சொல்லி விவரிக்கிறது அந்த நைட்ல வெளியே வரணுன்றது எந்த மைட்டில் வரலையே நான் டெஸ்ட்டு போட்டு எங்கள் வீட்டு வார்த்தைகள்ல வரவே உங்களுக்கு அது யார் நைட்டு என்ன ஒன்று வீட்டு உள்ள ஆடாத எங்கள் காரிடார்ல நடந்து வந்தது நடந்தது தானே இது ஆமாம் எங்கள் காரிடாரில் நடந்து வந்த போது நடந்தது